சார் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு எல்லா கட்சிகளுமே தயாராக தொடங்கிட்டாங்க காங்கிரஸ் கட்சிக்கான ஆப்ஷன்ஸ் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருது ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு வேறு ஆப்ஷன்ஸும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வருது வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண நிலமையில் காங்கிரஸ் கட்சி இருக்கா காங்கிரஸ் கட்சி எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய நிலைமையில் தேசம் இல்லை ஓகே அதாவது நானா எனது இயக்கமாக என்றால் எனது இயக்கம் எனது இயக்கமாக தேசமாக என்றால் தேசம் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு தான் இப்போ எங்களுக்கே வந்து என்னை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு மன ஒருத்தம் நாங்கள்லாம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ்காரர் இந்த டெய்ல் எண்ட் ஆஃப் அவர் கேரியர் இப்போ எங்களுக்கு வந்து இந்த கட்சியினுடைய எதிர்காலம் என்ன தமிழ்நாட்டில் இதுக்கு என்ன எதிர்காலம் இப்படிலாம் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறோம் ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் எதிர்பார்ப்பு இல்லை இப்போது நாங்களே வந்து காங்கிரஸை வந்து ஒரு ஐந்து முறை பெரிய வாய்ப்புகளை இழந்திருப்பதை பார்த்துருக்கோம் இந்த அறுபத்தேழுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காரவே இல்லை இதே இதே நேரத்தில் மற்ற மாநிலங்களில் தோற்ற போது அறுபத்தேழுல வந்து அநேகமா எல்லா மாநிலங்களையும் தோற்றாங்க நிறைய மாநிலங்கள் அந்த மாநிலங்கள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை வந்துட்டாங்க மேற்கு வங்க மாநிலத்தில் கூட மீண்டும் ஒரு முறை வந்துட்டாங்க தமிழ்நாட்டில் மட்டும் வரல ரொம்ப அருமையான சந்தர்ப்பங்கள் அதை பூரா இழந்தாச்சு அப்போ இனிமேல் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியல் தளம் குறைந்து கொண்டே வருகிறது ஒரு இருபத்தஞ்சி ந சட்டமன்ற உறுப்பினருங்கிற பேஸுக்குள்ளே தான் காங்கிரஸை வந்து லிமிட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இதிலிருந்து இருந்து இனிமேல் இழப்பதற்கு ஒன்றுமில்லை இருந்து இழப்பதற்கு என்ன இருக்குது அப்படின்னு நினச்சி ஒரு முடிவு எடுக்கலாம் ஆனால் இன்றைக்கி இருக்கிற இந்தியாவினுடைய நிலைமை என்ன பாராளுமன்றத்தினுடைய நிலைமை என்ன இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஜனநாயகத்தினுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக கூடிய ஒரு நெருக்கடிக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அதாவது இன்னைக்கு பாஜக அரசாங்கம் மோடி அரசாங்கம் அமித்ஷா மோடி கூட்டணி வந்து இன்னைக்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த ஜனநாயக ஏற்பாடுகளினுடைய அடிக்கால்களை ஒன்றொன்றாக உருவி கொண்டிருக்கிறது நம்முடைய சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் அரசியல் சாசன சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பேற்றில் இருக்கின்ற நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகளே நம்மால் புரிந்து கொள்ள முடியலை சில நேரங்களில் உச்ச தீர்ப்புகள் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் மற்ற ஜனநாயக நிறுவனங்களான தேர்தல் ஆணையம் பாராளுமன்றம் இதை போன்ற அவைகள் அரசாங்கத்தினுடைய முகமைகள் முக்கியமான முகமைகள் வந்து சிபிஐ இன்கம் டேக்ஸ் இடி எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போகச் செய்கின்ற பணியிலே ஒன்றாக இணைந்து செயல்படுகிறார்களோ அப்படிங்கிற பயம் இருக்கு மாநில உரிமைகள் மனித உரிமைகள் நீங்கள் வந்து சிறுபான்மை மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பட்டியலின மக்கள் பழங்குடி மக்களுடைய பாதுகாப்பு நம்முடைய சமய சார்பின்மை இதை போன்ற எல்லா அடையாளங்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடி வரக்கூடிய நேரத்தில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிற ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு அந்த ஜனநாயக சக்திகளில் திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய இடம் இன்னைக்கு இந்த பார்லமெண்ட்டில் முப்பது இடம் அதை வந்து இன்னைக்கு ஒரு அங்கே பாராளுமன்றத்தில் இருக்கிற அந்த யுத்தத்தில் அந்த முப்பது பேருடைய தோழமையை இழக்க முடியுமா அதன் மூலமாக அந்த இந்தியா கூட்டணி கட்சியுடைய ஒற்றுமையை நீர்த்து போக செய்ய முடியுமா இதெல்லாம் வந்து அதுக்கு அதுக்கான அவகாசம் காங்கிரஸுக்கு இருக்கிறதா அதை வந்து ராகுல் காந்தி செய்வாரா இன்றைக்கி ராகுல் காந்தியுடைய அணுமுறையை பார்க்குறோம் நம்முடைய முதலமைச்சரோடு அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார் ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏன்னா நம்முடைய முதலமைச்சருடைய தோழமையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனுசரணையும் தன்னுடைய யுத்தத்துக்கு மிக அவசியம் என்று அவர் நினைக்கிறார் அதனால் அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலில் தமிழ்நாட்டில் வேறு விதமான முடிவுகளை பற்றி காங்கிரஸ் சிந்திப்பதற்கு இடம் இருப்பதாகவே நான் கருதவில்லை இது இந்த மாதிரியான ஒரு பதில் இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை வந்து ஒரு அண்ட் ஃபார் கிராண்டடாக காங்கிரஸ் எடுக்க வச்சிடாதான் இல்லை நான் என்ன சொல்கிறேன் அதில் வந்து இந்த சுச்சுவேஷனுக்குள்ளே நீங்கள் உங்களை அசப்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை இன்னைக்கு வந்து அதாவது ஒரு கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்செப்ட் தான் இப்போ இங்கேருந்து கோட்டைக்கு போகிறதுக்கு ஆட்டோவுக்கு பத்து ரூபா உங்கள்கிட்ட ஒம்பது ரூபா இருக்குது என்கிட்ட ஒரு ரூபா இருக்குது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் கோட்டைக்கு போக முடியும்

அதற்கான அவசியம் வந்தாலும் காங்கிரஸ் அதை பற்றி சிந்திக்கும் இன்றைக்கு வந்து அதுதான் மையப்புள்ளி என்று அதை வைத்துக்கொண்டு கொண்டு திரா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பேசுவது வந்து காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடல்ல பட் காங்கிரஸ் கட்சியினுடைய இருப்பையும் அதனுடைய ப்ரெசன்ஸ் இன்சைட் தி அசம்பிளி அண்ட் அவுட் சைடு தி அசம்பிளி இதை கூட்டுவதற்கு காங்கிரஸ் கட்சி இது ஒரு லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து முயற்சி பண்ணணும் இந்த இந்த நான் சொன்னல அந்த இருபத்தைந்து அசம்பிளி அந்த வளையத்தை விட்டு காங்கிரஸ் வந்து வெளியே வந்து புதிய இடங்களில் வந்து தன்னுடைய செல்வாக்கை வந்து பரப்பணும் தான் புதிய இளைஞர்கள் வருவார்கள் அதற்கான ஒரு ஒரு அணுகுமுறையோடு இந்த தேர்தலை வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் சந்திக்கணும் அதுக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் என்னை போன்றவர்களுடைய ஒரு விளைவு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்து விசிகா தலைவர் திருமாவளவனை பேட்டி எடுத்து அவர்கிட்ட ஒரு இந்த சீட் பங்கீட்டு தொடர்பான ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டப்போ ஒரு நான் ஒரு புரிதலுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தை சொல்லி கேட்டேன் குழந்தைங்களுக்கு வந்து சோறு கொடுக்கும்போது பூச்சாண்டிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் சாப்பிட சொல்லி ஒரு மிரட்டி வந்து சோறு கொடுப்பாங்க அதே மாதிரி பாஜக அப்படிங்கிற ஒரு பூச்சாண்டியை காட்டி திமுக அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ நீங்கள் சொல்கிற பதிலும் வந்து என்னுடைய அந்த கேள்விக்கான பதிலாக தான் வந்து சேருது பாஜக எதிர்ப்புக்காகவே நாங்கள் திமுக கூட இருக்கோம் அப்படின்றது வந்து திருப்பி பழைய கேள்வி தான் டேக்கன் ஃபார் கேனர் அப்படிங்கிற இடத்துக்கு மொத்தமாக கூட்டணி கட்சிகளை தள்ளிட்டு போயிடாதா இல்லை அது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதார்த்தம் எப்படி இருக்குன்னா இன்றைக்கி த ஒரு நம்ம தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு மட்டும் நெருக்கடி இல்லை இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் பிரதிநிதித்துவப்படுத்துகிற தத்துவங்களுக்கே பெரிய நெருக்கடி இருக்கிறது இந்த நெருக்கடியை கொடுப்பதற்கு தான் இன்றைக்கி வந்து பாஜக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து கைவசப்படுத்தி இருக்கிறது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு அரசியல் இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களையும் கிளைகளையும் உள்ள ஒரு இயக்கம் அந்த இயக்கத்தை வந்து பாஜக கைப்பற்ற முனைவது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கே ஒரு பெரிய ஆபத்து அதை வந்து அந்த முயற்சியில் வந்து அவங்க வெற்றி பெற்று அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சிங்க இது எங்களை போட்ட கட்சிகளுக்கு இருப்பே இல்லாமல் போயிடும் ஸோ இது வந்து இந்த யுத்தம் இருக்கிறதல்லவா இந்த யுத்தம் வந்து திமுக மட்டும் காப்பாற்றுவதற்கான யுத்தம் இல்லை நாங்கள் வந்து கொண்டாடுகிற கொள்கைகளையும் காப்பாற்றுவதற்கான யுத்தம் தான் இப்போ நீங்கள் வந்து பட்டியலின மக்கள் இருக்காங்க பட்டியலின மக்களுக்கு வந்து இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் ராஜஸ்தான்லாம் என்ன பாதுகாப்பு இருக்குது இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ் மாப்பில் கூட அவன் தலித்தாக இருந்தால் அவன் கல்யாணத்தில் ஒரு குதிரை ஏறி போக முடியாது அந்த ஊரில் இன்னும் அதான் நிலமை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மத மோதல்கள் அங்கே நிற்கலை நேற்று வந்து மோகன் பகவத் என்ன சொல்கிறாரு மதுரா வாரணாசியெல்லாம் நீங்கள் இஸ்லாமியர்கள் வந்து சகோதரனாக சும்மா கொடுத்துருங்க அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு தான் வந்து அங்கே வந்து அரசியல் அணுகுமுறை இருக்குது ஆனால் நம்ம இங்கே வந்து ஒரு பண்பாட்டுள்ள அரசியல் முறை வளர்த்து வச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரத்தை வளர்த்து வச்சுருக்குறோம் சமூக நீதிக்கான பார்வை வளர்த்து வச்சுருக்குறோம் ஸோ இந்த இவைகளெல்லாம் நாம் தான் இன்றைக்கி எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிற நெருக்கடி ஆகவே கூட்டணி என்பது திமுக பயங்காட்டி சேர்ந்த கூட்டணி அல்ல இவற்றையெல்லாம் காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் கூட்டணி அதை வந்து இன்னைக்கு பாஜகவினுடைய இந்த ஆன்ஸ்லாட்டில் அதை விட்டு கொடுத்துட முடியாது அதுக்கு இந்த கூட்டணி மிக்க அவசியம் திமுகவுக்கு நாங்கள் எப்படி அவசியமோ அதே மாதிரி நாங்களும் திமுகவுக்கு அவசியம் கடன் தேர்தல்களில் வந்து உங்களுக்கு இருந்த சிக்கல் திமுக எல்லா கூட்டணி கட்சிகளுக்குமே இருந்த சிக்கல் அதிமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணியில் இருந்தாங்க வேறு ஆப்ஷன்ஸ் வந்து இல்லாமல் இருந்தது நீங்கள் தனியாக ஒரு அணி அமைக்கிறத தொடர்ந்து ஆப்ஷன்ஸ் இல்லாமல் இருந்தது ஆனால் இப்போ வந்து விஜய் ஒரு ஃபோர்ஸாக உள்ளே வராரு அவர் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரியான குரல்களை வந்து எழுப்புகிறார் அதே மாதிரி பாஜகவும் கடுமையாக எதிர்க்கார் அப்படிங்கும்போது விஜயை வந்து ஒரு பார்கெயினிங் ஆப்ஷனாக திமுக கூட்டணி கட்சிகள் பயன்படுத்தணும் அது அன்டெஸ்ட் வாட்டர் நீங்கள் வந்து அதை வந்து உங்களுக்கு வந்து என்றைக்கும் வந்து இதை திமுக காங்கிரஸ் இடதுசாரிகள் தலித் பார்ட்டிஸு சிறுபான்மை மக்களை சேர்ந்த இஸ்லாமிக் அந்த அந்த இன்ட்ரெஸ்ட் ரெப்ரஸண்ட் பண்ண கட்சி இது வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் அண்ட் ப்ரூவ்ட் அலையன்ஸ் ஓகே இப்போ நம்ம வந்து இன்னும் அவருடைய பல நிலைப்பாடுகளை பற்றி ஒரு கிளாரிட்டியே இல்லை எலெக்ஷன் வந்து ஒரு கூட்டம் ஒரு மாநாடு நடத்தி கரைந்து போவதல்ல இந்த லாஸ்ட் போலிங் டேட் அன்னைக்கு நீங்கள் எப்படி உங்கள் ஓட்டை போல் பண்ணுவீங்க அந்த எலெக்ஷன் மிஷினரியை வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன வார்டு வரைக்கும் அதை இயக்கணும் அது அதற்கெல்லாம் வந்து ஒரு அடித்தளம் வந்து உள்ள அமைப்புகள் சேர்ந்து தேர்தலை சந்திப்பதே வந்து இன்றைக்கி வந்து பெரிய சவாலாக இருக்குது பாஜக வந்து இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தை வைத்து எடுக்கின்ற அந்த சதிகள் இருக்கிறது அல்லவா அந்த அடிப்படையில் இந்த இவ்வளவு வளமையாகவும் செழிப்பாகவும் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் வைத்திருக்கிற கட்சிகளுக்கே அது சவாலாக இருக்கின்ற போது இன்றைக்கி வந்து விஜய் என்கிற ஒரு தனி நபரை எடுத்துக்கிட்டு அந்த கட்சியில் என்ன இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் விஜய்ங்கிறவருக்கு வந்து ஒரு இளைஞர் மீது ஒரு ஈர்ப்பு இருக்குது நான் இல்லைன்னு சொல்லலை நானே பேசும்போது சில இளைஞர்களை பார்த்து இவ்வளவு தூரம் இப்படி வந்து தேர் மேட் ஆப்ட் இருக்கும் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசுலருந்து இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்குள்ளவங்க இருக்கிறாங்க அந்த விஜய் என்கிற அந்த ஒரு அந்த ஒரு ஃபினாமியை எடுத்துகிட்டு அந்த கட்சியில் என்ன இருக்குதுங்க அது பிறகு யார் இருக்கா செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் தேர்ட் ரேங்க் லீடர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் லெவல் லீடர்ஸ் பிளாக் லெவல் லீடர்ஸ் இதெல்லாம் வந்து கட்சிக்கு ரொம்ப அவசியம் ஸோ எனக்கு வந்து அதெல்லாம் கட்டமைப்பதற்கு முன்னால் அவர் பேராசைப்படுகிறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது அதனால் வந்து அதை போன்ற ஒரு ஏற்பாட்டை நம்பி காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ போவது என்பது இந்த தேர்தலில் சாத்தியம் இல்லை ஒரு இந்தியா முழுக்க பார்த்தோம் அப்படின்னா அறிவுத்தளத்துலேயும் ஐடியாலஜிக்கல்லையும் சரி ஃபீல்ட்லேயும் சரி சேர்ந்து ஒர்க் பண்ணுற தலைவர்கள் வந்து ரொம்ப அரிது நம்ம வந்து குறிப்பிட்ட சில பேரை தான் காட்ட முடியும் பீட்டோல் ஃபோன்ஸ் அவர்கள் அப்படியான ஒரு தலைவர் உங்களுக்கு வந்து டு த கோர் வந்து கலை அரசியல் அனுபவமும் உண்டு ஐடியாலஜிக்கலாகவும் நீங்கள் இயங்குறவர் ஒரு களத்தில் வந்து உங்களுக்கு சொன்னீங்க இல்லையா உங்கள் ஓட்டை வந்து நீங்கள் எப்படி போல் பண்ணுவீங்க போலிங் இண்டியாவில் கடைசி ஓட்டை எப்படி போல் பண்ணுவீங்க அது வந்து அந்த ஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் சமீபத்தில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு அப்படிங்கிற விஷயம் நடந்தது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா பூத்துகள்லையும் திமுக அதிமுக தாண்டி ஒரு கட்சி இருந்தது அப்படின்னா விஜயனுடைய தாவேக்காவின் வந்து உட்கார்ந்து வாக்காளர் பட்டியலை சரி பார்த்தாங்க அந்த ஸ்ட்ரக்சர் இருக்க தானே செய்யுது இல்லை அது வந்து ஒரு லூஸாக இருக்குது நீங்கள் வந்து அது எல்லா இடத்துலையும் ஒரு அர்பன் ஃபினாமினாக இருக்கலாம் நீங்கள் வந்து பல ஓ நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் யூனிவர்சல் ப்ரஸன்ஸாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல அவருக்கு எனக்கு வாலண்டியர்ஸ் இருக்காங்கிறது நான் ஒத்துக்கிறேன் ஒரு ஆறுமுள்ள இளைஞர்கள் இருக்காங்க அவங்களெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்க்குள்ளே கொண்டு வரப்பட்டிருப்போம் நீங்கள் வந்து ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தோடு நாங்கள் தேர்தலில் வந்து அவர் ரஜினி ஆதரிச்சார் தொண்ணூத்தி ஆறில் அவங்கள வந்து நாங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு பட்ட கஷ்டம் இருக்குது பாருங்கள் ஏன்னா அவங்கள யாரும் வந்து யார் வந்து லீடர் யார் வந்து ஃபாலோவர் கடன்னு சொல்ல முடியாது எல்லாரும் நான்தான் தான் லீடர்னு ரொம்ப அன்ரூலியா இருப்பாங்க அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் நூறு பேர் இரநூறு பேர் வருவாங்க இரநூறு பேரும் வந்து ஒரே சத்தம் சண்டையுமா இருக்கும் ஆனா கூட்டம் இருந்தது ஆட்கள் இருந்தாங்க பட் வந்து அன்ஆர்கனைஸ்ட் ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள வரல ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு அசம்பிளிலையும் ஒரு தளபதி வேணும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சீஃப் டைம் வேணும் தான் இந்த கட்சியை வந்து மேலேருந்து இருந்து கீழே வரைக்கும் பண்ண முடியும் அது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து விஜய்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல ரெண்டாவது அவளோட இருக்கக்கூடிய அந்த அந்த அவங்க பசங்க இருக்காங்கல்ல அந்த பாய்ஸ் ரொம்ப எமோஷனல் அவங்க வந்து இன்னொரு எமோஷனல் அவுட்பஸ்டில் என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது தே ஆர் நாட் கைடட் பை ரீசன் ஆர் லாஜிக் அண்ட் அரசியல் நம்ம வரலாறு திரும்பி பார்த்தா பெரும்பாலான காலகட்டங்களில் உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்டதும் தானே அது உணர்வுனா இப்போ நீங்கள் திமுக வந்திருக்குன்னா அது வந்து ஒரு அயடியாலஜிலே அதை வந்து ஊட்டி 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 வளர்க்கப்பட்டது தமிழ் தமிழ் தேசியம் தமிழ் இனம் தமிழ் உணர்வு இப்படின்னு வளர்த்து ஒரு ஆன்டி காங்கிரஸ் மைண்டை கொடுத்து அதை வந்து அந்த காலத்தில் திமுக வந்து வழக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது இதைப்போல் வந்து அவங்க அண்ணாவுடைய சொல்லாடல் அண்ணாவுடைய பெரிய டீம் நீங்கள் இப்போ நீங்கள் விஜயகாந்த் ஃபினாமின்னு எடுத்துங்களேன் விஜயகாந்த் வந்து இதை மாதிரி தானே ஒரு பெரிய ஜூபிலேஷன் இருந்தது அவரால் அதை சஸ்டெயின் பண்ண முடியலையா அவரே ஒரு கட்டத்தில் வந்து திரும்ப ஜெயலலிதா கூட போக வேண்டிய சூழ்நிலை தானே வந்தது ஸோ அதனால் இந்த எலெக்ஷனில் வந்து நம்ம விஜய விஜயனுடைய வந்து ஒரு நம்ம எஸ்டிமேட் பண்ணி அவரோட அலையன்ஸ் வைக்கிறதுங்கிறது அதுவும் அவர் வந்து இ ஆஸ்வர் த டாமினன்ட் ரோல் அதை வந்து நீங்கள் வந்து பலருக்கு வந்து பல கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அது பெரிய நெருக்கடி உண்டாக்கும்ல ஸோ பார்க்கணும் வி ஹவுட் வெயிட் அண்ட் சி இப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்க இல்லையா விஜயகாந்தே கடைசியில் வந்து ஜெயலலிதா கூட சேர்ந்தார் விஜயகாந்த் ஜெயலலிதா கூட சேர்ந்தப்போ திமுக கூட்டணிக்கு தேர்தல் முடிவுகள் எப்படியா இருந்ததுன்னு நமக்கு தெரியும் அமித்ஷா பல இடங்களில் வந்து விஜய் தொடர்பா விஜய் கூட்டணியில் சேர்ப்பீங்களா அப்படிங்கிறதுக்கு வந்து நேரடியாக மறைமுக பதில் சொல்லிட்டு தான் இருக்கார் இன்னும் வந்து அதிமுக விஜய் வருவார் அப்படின்றதுக்கான ஒரு கதை வந்து ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்காங்க ஒருவேளை என்ஐஏக்குள்ளே விஜய் வந்தார் அப்படின்னா அது திமுக கூட்டணிக்கு பெரிய சவாலாக தான் நம்ம சேலஞ்சா இருக்கும் ஒரு சேலஞ்சாக தான் இருக்கும் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை ஆனால் நிச்சயமாக அதை ஃபேஸ் பண்ண முடியும்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு யூத்தில் வந்து ஒரு பெரிய சப்ஸ்டான்ஷியல் கேடர் கிடைக்கிறாங்கல்ல பட் அதில் வந்து எவ்வளோ இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கு என்ன சொல்கிறாங்க இன்றைக்கி விஜய் வந்து தனியாக பேசுவதோ பாஜகவை எதிர்ப்பதோ சிறுபான்மை வாக்குகளை வந்து அவர் வந்து எய்ம் பண்ணுறாரு அந்த வாக்குகள் அவர் கிடைக்கணும் அப்படின்னு நம்புகிறாங்க கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸு இது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் போர்ஷன் ஆஃப் தி ஓட்டர்ஸ் இருபது அதாவது இப்போ ரெக்கார்டு படி பார்த்திங்கன்னா வந்து செ செ சென்சஸ் படி கிறிஸ்டின்ஸு ஏழு புள்ளி ஒன்றும் முஸ்லீம்ஸ் வந்து அதோட ஒரு பெர்சன்ட் கம்மியாகும் ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா கிறிஸ்டியன்ஸில் வந்து நிறையா பேர் வந்து பேர் வந்து ஹிந்துஸ் நேமாக இருக்கும் ஆனால் அவங்க வந்து ஃபைத்து வந்து கிறிஸ்டின் ஃபைத்தாக இருக்கும் நீங்கள் அது மாதிரியான அந்த ரிசர்வேஷன் அரசாங்க பெனிஃபிட் நிறையா பேர் அப்படி தான் இருக்கிறாங்க சர்ச்சுக்கு வருவாங்க போவாங்க வீட்டில் எல்லாமே வச்சுக்குவாங்க ஆனால் வெளியே வந்து சில பேர் பார்த்திங்கன்னா மல்டி ரெலிஜியஸாகவும் இருக்கிறாங்க ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சர்ச்சுக்கு வருவாங்க பிறகு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி கோ வேறு கோயிலுக்கு போவாங்க இது மாதிரி பாப்புலேஷன்ஸ் இருக்குது ஸோ இதை எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டுவெண்ட்டி இருக்கும் இந்த டுவெண்ட்டி பர்சண்ட் ஓட்டு வந்து வெரி டிசைடிங் ஃபேக்டர் இல்லை இந்த ட்வெண்ட்டி பர்சென்டேஜ் ஓட்டு தான் திமுக கூட்டணிக்கான பல வரும் தேர்தல் ஓட்டு இதை வாங்கிடுவாருன்னு நினைக்கிறாங்க இல்லை டூ பி ஃப்ராங்க் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து மதுரையை சேர்ந்தவர் சொன்னாரு சர்ச்சிலேயே பேசுறாங்க நம்ம விஜய்க்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சிலேயே பேசுறாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க சிறுபான்மையின் வாக்குகள் விஜய்க்கு போகணும்னு நினைக்கிறீங்களா இல்ல அவங்க வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் வந்து அவங்களுடைய ஓட்டிங் முறையை வந்து நம்ம சொல்றது ஸ்ட்ராட்டஜிக் ஓட்டிங்னு சொல்றது அவங்க வந்து யார் வரணுங்கிறத விட யார் வரக்கூடாதுன்னு பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க இப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சியில் வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு ப்ரிடாமினாக இருக்குமே ஒழிய இன்னார் தான் வரணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு செகண்டரி தான் அதுக்கு பிறகு தான் செகண்டரி இப்போ வந்து விஜய்னால் வந்து பாஜகவை தோற்கடிக்க முடியுமா அந்த கொஸின் ஏன்னா எல்லாருமே வெல் இன்ஃபார்ம்டு ஓட்டர்ஸ் அண்ட் ஆர்கனைஸ்டு ஓட்டர்ஸ் ஆல்சோ ஏன்னா இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸுக்கெலாம் வந்து தே ஆர் காட் த கேதரிங் பாயிண்ட்ஸ் இப்போ நீங்கள் சண்டே அன்றைக்கி எல்லோரும் ஒரு சர்ச்சில் பார்க்குறாங்க ஃப்ரைடே அன்னைக்கு எல்லோரும் மாஸ்கில் எல்லோரும் ஒன்றா பார்க்குறாங்க அதை மாதிரி பார்க்கின்ற போது ஒரு கருத்து பரிமாற்றங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இருக்கிற சந்தேகங்களை தீர்த்து கொள்வதும் அது ரொம்ப வாய்ப்புகள் வந்து அதிகம் அவங்களுக்கு என்ன வரும் நீங்கள் வந்து அவங்க வந்து இப்போ சிறுபான்மை நிறுவனங்களை பொறுத்து சிறுபான்மை கிறித்தவர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து முதல்ல கல்வி நிறுவனங்கள் வச்சுருக்கிறாங்க தொண்டு நிறுவனங்கள் வச்சுருக்கிறாங்க இந்த ஐந்து இந்த பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அவைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய நெருக்கடி பல தொண்டு நிறுவனங்களுக்குள்ள வந்து வெளிநாட்டு உதவிகள் பல அபல இலையங்கள் அனாதை இல்லங்கள் தொழுநோய் விடுதிகள் காது கேளாதோர் கண் தெரியாதோர் பள்ளிகள் இதுக்கெல்லாம் வந்து நிதியை பூரா வந்து எடுத்துட்டாங்க ஸோ இவங்களெல்லாம் இன்றைக்கி ஸ்ட்ரக்ளிங் இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை நடத்துறது அதே மாதிரி கல்வி நிறுவனங்களை வந்து நடத்துவதும் மிகப்பெரிய சிரமமாக இருக்குது சிறுபான்மை உரிமைகளோடு கல்வி நிறுவனம் நடத்துறது பல இடங்களில் மதம் மாற்றம் செய்கிறார்கள்ங்கிற பேரில் வந்து பெரிய நெருக்கடி அதனால் வந்து இப்போ தேவாலயம் வைத்து வழிபாடு செய்ய முடியல உடனே அங்கே ஆர்எஸ்எஸ்காரங்க போய் தகராறு பண்ணுறாங்க இந்து முன்னணிக்காரங்க போய் தகராறு பண்ணுறாங்க கிறிஸ்தவ திருவிழாக்கள் நடத்த முடியல இதே பிரச்சனைகள் வந்து இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது ஸோ இவங்களுக்கு வந்து இதுதான் முக்கியமான பிரச்சனை அப்போ இந்த பிரச்சனையை வந்து நாளைக்கு வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் வந்து உட்கார்ந்தா என்ன நடக்கும் இந்த கேள்விக்கு விடை தேடுகின்ற போது விஜய் தனியானன்னு ஜெயிச்சுருவாரா நீங்கள் வந்து விஜய் ஏடிஎம்கே மைனஸ் பிஜேபினா ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும் ஓகே சொல்கிற புரோப்போசிஷன் இருக்குது பாருங்க அது வந்து ஒருவேளை வந்து ரொம்ப வலுவான புரப்போசிஷனாக இருக்கும் அப்போது வந்து கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வந்து ஒரு ஈக்குவல் சாய்ஸ் ஆகிடும் மாற்றி போடுறதுக்கான ஒரு நியாயங்கள் நியாயங்கள் அதிகமாகிடும் ஆனால் இப்போ பிஜேபி கூட ஆஸ் லாங் எஸ் ஏடிஎம்கே பிஜேபி கூட இருக்கும்போது அதில் போய் வந்து விஜய் சேர்ந்தார்னு வச்சுங்க அது வந்து ஐ டோன்ட் திங்க் இந்த மஜ மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் போடுவாங்கன்னு நான் நினைக்கல நன்றி சார் நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட பயந்துட்டேன் தேங்க்யூ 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 மற்ற மொழிகளை சிந்திக்கலாம் நன்றி